Praise the Lord.
இன்றைய வேத வசனம்
ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் இருபத்தி ஐந்தின் நான்கு.
இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை துதிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்ற திருவசனத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இன் இவர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்களில் அற்புதத்தை செய்வீராக. நீர் எனக்கென்று வைத்திருக்கும் அனைத்து அதிசயமான ஆச்சரியமான திட்டங்களுக்காக உமக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அன்புள்ள இயேசுவே, உம்முடைய கருணையினாலும் கிருபையினாலும் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். ரட்சிக்கும் கிருபைக்காகவும் உமது மீட்புக்காகவும் நன்றி கூறுகின்றோம். என் மீதுள்ள மனதுருக்கத்தை உமது வார்த்தை வெளிப்படுத்துகிறது. இதுவே எங்களுக்கு இருக்கும் நம்பிக்கை. உமது பிரசன்னம், அன்பு, அக்கறை மற்றும் மனதுருக்கத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வரும் நாட்களிலும் உம்முடைய சமூகம், வாக்குத்தத்தம் மற்றும் சமாதானம் எங்களை நிலைத்திருக்க செய்ய கிருபைதாரும் தகப்பனே. எங்கள் தொழிலை உமது கரத்தால் ஆசீர்வதியும். நீ அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ள தேவனாயிருக்கிறீர். இந்த நாள் ஆண்டவரே இவர்களுக்கு பெரிய ஆச்சரியமான நாளாய், அற்புத நாளாய், மகிழ்ச்சி நாளாயிருக்க கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Show me thy ways, O Lord. Teach me thy paths. Psalms twenty-five four.
Our loving Heavenly Father, full of mercy and grace, I thank you for this good day. Even on this day, O King, we thank you for the grace that you have given us, Lord, so that we may praise you. Lord, thank you for the word of God. Even on this day, Lord, please do a miracle in the waiting times that each of these people have been waiting for. I want to thank you for all the wonderful and amazing plans that you have for me. Dear Jesus, we are overwhelmed by your mercy and grace. We thank you for your saving grace and your redemption. Your word reveals your compassion for me. This is our hope. Thank you for your preaching, love, concern, and compassion. May your presence, promise, and comfort sustain us in the days to come. Father, bless our work with your hand. You are the God who can do all things. May this day, Lord, be a day of great wonder, a day of wonder, a day of joy for them. We pray in the name of Jesus Christ, good Father. Amen.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.